நம்பிக்கை பெரிதா, இல்லை ஜோதிடம் பெரிதா, இல்லை கடவுள் பெரிதா என்று பார்த்தீங்கன்னா என்னன்னா, இது ஒவ்வொருத்தருடைய மனநிலையை பொறுத்தது. சில பேர் ஆக்ஷன் ஓரியன்டாக இருப்பார்கள், சில பேர் எமோஷனல் ஓரியன்டாக இருப்பார்கள். அதாவது ஆக்ஷன் ஓரியன்டாக இருப்பவர்கள் பார்த்தீங்கன்றால் அவர்களுடைய திறமைகளின் மீது நம்பிக்கை இருக்கும். அவருடைய பழைய அனுபவங்கள், அவருடைய திறமை, கல்வி, அவர்கள் பெற்ற அனுபவங்கள், அதை நம்பிக்கை வைத்து எந்த நேரம் நல்ல நேரமே, எந்த விஷயமும் நல்ல விஷயமே என்று சென்று கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு எல்லாமே நன்றாக நடப்பது போல் தோன்றும். சில நேரங்கள் அவர்களுக்கும் தோல்விகள் வரும், ஆனால் அதிலிருந்து கற்றுக்கொள்வார்கள். இது நம்பிக்கை சார்ந்த மனிதர்கள், ஆக்ஷன் ஓரியன்ட் மனிதர்கள். அவர்களுக்கு வேறு பெரிய ஊன்றுகோலோ அல்லது பிடிமானமோ தேவையில்லை. ஆனால் எல்லோரும் அப்படி இருப்பதில்லை. ஆக்ஷன் ஓரியன்டாக அனைவருமே இருப்பதில்லை. நிறைய மனிதர்கள் நம் வாழ்க்கையில் ஆண்களோ பெண்களோ எமோஷனலாக இருப்பார்கள். எமோஷனலாக இருப்பவர்களுக்கு சில விஷயங்கள் setback, emotional setback, emotional balance disturb பண்ணுற விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ வந்து என்ன செய்வாங்கன்னா, அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு ஊன்றுகோல், பிடிமானம் தேவை, ஒரு ஆறுதல் தேவை. அனைத்து விஷயங்களுமே நம்பிக்கையிலே சென்று விட முடியாது. சில விஷயங்கள் கைமீறி போகும் பொழுது நாம் ஜோதிடத்தையோ கடவுளையோ நம்பிதான் ஆக வேண்டும். ஏதோ ஒரு பிடிமானம் வேண்டும். அது அது குலதெய்வமாக இருக்கலாம், இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், சித்தராக இருக்கலாம், ஜோதிடமாக இருக்கலாம், அல்லது ஒரு தெரிந்த மிகவும் க்ளோஸான ஒரு நண்பருடைய ஆலோசனையாக இருக்கலாம், ஆறுதலாக இருக்கலாம். எனவே அப்படிப்பட்ட சமயத்தில் எல்லா நேரமும் நம்பிக்கையோடு அவர்கள் செயல்பட முடியாது. இப்படிப்பட்ட மனிதர்களும் இருப்பார்கள். எனவே நீங்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்பதை பொறுத்து தான் நீங்கள் நம்பிக்கையோடு நாளை நகர்த்தி கொண்டு ஒவ்வொரு நாளையும் சிறப்பாக ஆக்க முயற்சி செய்து கொண்டு இருப்பவரா, அல்லது சில நேரங்களை தளர்ந்து சில நேரங்கள் நம்பிக்கை பெற்று உத்வேகம் பெற்று அதற்கு ஒரு பற்றுதலை பிடித்து கொண்டு எமோஷ்னல் பேலன்ஸை சரி செய்து கொண்டு நீங்கள் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அப்பொழுது உங்களுக்கு தேவைப்படும். எனவே உங்களுடைய வகை எப்படி என்று உங்களுக்கே தெரியும். அந்த புரிதல் அவசியம். தன்னை பற்றிய புரிதல் யாருக்கு ஏற்படுகிறதோ, தன்னை பற்றிய ஒரு அறிவு, தன்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, நம்பிக்கை என்ன, அவநம்பிக்கை என்ன என்பதை புரிந்து கொண்டு செயல்படுபவர்களுக்கு அனைத்துமே வெற்றியாக தான் அமையும். எனவே நீங்கள் எந்த வகை என்பதை நீங்கள் தீர்மானித்து கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு நிமிடத்தையும், அஜித் சொல்வது போல ஒவ்வொரு நிமிடத்தையும் நீங்கள் செதுக்க முடியும். நம்பிக்கை ஒளி கொண்டோ கடவுளின் துணை கொண்டோ.